வணக்கம் சார் என்ன சார் ஜோப்பில் கைய விடுறீங்க ஓஹோ ஓ நான் சொன்னபடி பாக்கெட்லேயே பாக்கெட்ல மாத்திரை இருக்கு அந்த மாத்திரைகள் உயிர் காக்கும் மாத்திரைகள் மூன்று விதமான மாத்திரை இருக்கு அந்த மாத்திரைகள் எல்லாம் சேர்ந்து நாற்பது ரூபாய்க்கு கம்மி தான் வில ஒன்று டிஸ்பிரின் இன்னொன்று அட்டார்வா ஸ்டாட்டின் இன்னொன்று கிளப் டக்ரல் இந்த மூணு மாத்திரையும் சேர்ந்து நாற்பது ரூபா உயிர் காக்கும் உத்தமமான மாத்திரைகள் இதுக்கு பேர் லோடிங் டோஸ் ஹார்ட் அட்டாக் வருது நெஞ்சு வலிக்குது டாக்டர் போய் பார்க்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும்ல இந்த மாத்திரை ஜோப்பில் வச்சிருந்தீங்கன்னா சாப்பிடலாம் யாருக்கு சார் ஹார்ட் அட்டாக் வரும் ஹூ வில் கெட் ஹார்ட் அட்டாக் ஹூ ஆர் ஆல் தி பீப்புள் ஹூ ஆர் வல்னரபிள் பீப்புள் தோஸ் ஹூ ஸ்மோக் தோஸ் ஹூ ஹை பிளட் ப்ரெஷர் those those people who who have have diabetes mellitus, those who have high cholesterol, bad heart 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 attack, heart attack, heart attack, heart attack, mental tension மேலும்லி வரும்போது வரும்பொழுது தலை சுத்தும் போது வலி கைக்கு போகும்போது டாக்டர் ஆகும் ஞாயிற்றுக்கிழமை எட்டு மணிக்கு எங்கே போய் டாக்டரை பார்க்குறது நீங்கள் ஏதோ பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்களுக்கு சக்கரை வியாதி இருக்குது நெஞ்சுவலி வருது ஃப்ளைட்டில் போயிட்டு உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு டாக்டர் சொல்கிறார் இப்போது இந்த மாத்திரை பாக்கெட்டில் வைக்க வேண்டியது தானே ஏர் ஹோஸ்டர்ஸ் அந்த மாத்திரையை கொடுப்பா பஸ் கண்டக்டரா மாத்திரை கொடுப்பா உங்கள் ஜோப்பில் வைங்க சார் டப்புன்னு எடுத்து ஓட்டமில் தண்ணி குடித்து இந்த லோடிங் டோஸை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஆபத்து கிடையாது சார் நாங்கள் டாக்டர் இல்லையா எங்களுக்கு எப்படி ஹார்ட் அட்டாக் வந்து கண்டுபிடிக்கிறது அடே நீ உங்களுக்கு வியாதி இருக்கு சர்க்கரை வியாதி இருக்கு பிளட் ப்ரெஷர் இருக்கு சிகரெட் பிடிக்கிறீங்க வயசு நாற்பது முன்னையே நெஞ்சுவலி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கிறீங்க உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு பாசிபிலிட்டி நூறு பர்சன்ட் அப்போ அந்த ஹார்ட் அட்டாக் வந்த பின்னால் டாக்டர் போய் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகும் அந்த லோடிங் டோஸுங்கிற மாத்திரையை பாக்கெட்ல வச்சுக்கோங்க அந்த பாக்கெட்டில் வச்சுட்டா மாத்திரை சாப்பிட்டோம்னா வலி குறைஞ்சிரும் டாக்டர்கிட்ட போகிற வரைக்கும் ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு போனஸ் பீரியட் கிடைக்குது அவர் வைத்தியம் பண்ணுறதுக்கு லேட் ஆனாலும் இந்த லோடிங் டோஸ் வில் சேவ் யூ இட் இஸ் அ ஃபஸ்ட் எய்ட் டேப்லெட் இட் வில் கிவ் யூ டைம் ஃபார் யூ டு ரீச் அ குட் ஹாஸ்பிட்டல் அண்ட் திஸ் இஸ் லைஃப் சேவிங் டேப்லெட் அமெரிக்காவில் இது எல்லாருமே ஜோப்பில் வச்சுருக்காங்க ஜோப்பில் எப்படி ஐடி கார்டு வச்சுருக்கோம் ஜோப்பில் எப்படி பேனாக வச்சுருக்கோம் ஜோப்பில் எப்படி நம்ம ஒரு ஸ்மால் பாக்கெட் டைரி வச்சுருக்குறோம் ஜோப்பில் எப்படி கிரெடிட் கார்டு வச்சுருக்கோம் அது மாதிரி லோடிங் டோஸ் ஜோப்பில் வச்சிங்கன்னா உங்களுக்கு உபயோகமாகுதோ இல்லையோ உங்கள் பக்கத்தில் இருக்கிறவருக்கு உபயோகமாகும் நெஞ்சு வலின்னு சொன்னார்னா லோடிங் டோஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா போகும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் வாழ்த்துக்கள் லோடிங் டோஸ் சப்ஜெக்ட் லோடிங் டோஸ் சேவ்ஸ் லைஃப் தேங்க்யூ